சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரானுக்கு பதிலடி, தெற்கு லெபனான் மீது பாய்ந்த ராக்கெட்டுகள், ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதல், ஆயிரக்கணக்கான Ballistic ஏவுகணைகளை இஸ்ரேல் அருகே ரகசியமாக நகர்த்திய ஈரான், அணு ஆயுத தளங்களில் ஐநா ஆய்வாளர்களை வெளியேற்றிய ஈரான், இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் சுவிட்சர்லாந்தின் முக்கிய பங்கு என்ன தெரியுமா? இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் மத்திய கிழக்கின் பதற்றத்தை அதிகரித்திருந்த நிலையில் தற்போது லெபனான் மீது இஸ்ரேல் தனது தீவிர தாக்குதலை தொடங்கியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி யாரும் எதிர்பார்க்காத வகையில் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் திடீரென தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் இந்த தாக்குதலில் ஈரானின் முக்கிய ராணுவ அதிகாரிகள் 2 பேர் கொல்லப்பட்டனர். இதுதான் ஈரானின் தாக்குதலுக்கு காரணம். இந்த தாக்குதல் குறித்து ஏற்கனவே அமெரிக்கா எச்சரித்திருந்தது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் மீறி நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் கூறியிருந்தது. இருப்பினும் இதனை மீறி ஈரான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தாக்குதலை தொடுத்தது. அன்றிரவு மட்டும் சுமார் 200க்கும் அதிகமான ஏவுகணைகளும் ட்ரோனும் தாக்குதலில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. இதில் 99% இஸ்ரேல் அழித்துவிட்டது. ஒரு சில ஏவுகணைகள் மட்டும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை தளம் மீது விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இஸ்ரேல் சிறிய நொடிப்பொழுதில் தப்பிய நிலையில் இதற்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து பதிலடி கொடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேல் இது குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இருப்பினும் தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் வலியுறுத்தியிருந்தன. சூழல் இப்படி இருக்கையில் திடீரென தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதலை தொடுக்க தொடங்கியுள்ளது. நேற்று நள்ளிரவும் இன்று அதிகாலையும் சுமார் 150 ராக்கெட்டுகளை வீசி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதில் 2 கமாண்டர்கள் உட்பட 3 ஹிஸ்புல்லா குழுவினர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டிருந்த அறிக்கையில் ரட்வான் படைகளின் மேற்கு பிராந்தியத்தின் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் பிரிவின் தளபதி முகமது ஹுசைன் ஷாஹோரி தெற்கு லெபனானில் உள்ள ஃபார் டூனினில் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர் இஸ்ரேல் மீதான ராக்கெட் தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தார். இவருக்கு பக்கபலமாக இருந்த ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவின் மற்றுமொரு தலைவரான மக்மூத் இப்ராஹிம் ஃபட்லல்லாவும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். மூன்றாவதாக ஹிஸ்புல்லாவின் கடலோர பாதுகாப்பு படை பிரிவின் தளபதி இஸ்மாயில் ஜூசுப் பாஸ் இந்த ராக்கெட் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூவரின் மரணத்தையும் ஹிஸ்புல்லா அமைப்பு உறுதி செய்திருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழு ஹிஸ்புல்லா பதிலடி கொடுத்து வருகிறது. ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் பெரிய அளவில் இல்லை என்றாலும் கூட இவ்வளவு தாக்குதல் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து எரிச்சலை கிளப்பி வந்திருந்தது. அதே நேரம் ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலின் எதிர்வினை மிக பயங்கரமாக இருக்கும் என உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான போர்ச்சூழல் அதிகரித்து வரும் நிலையில் அந்த இரு நாடுகளின் ராணுவம் பலம் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. எதிரி நாடு மீது ஈரான் நேரடியாக தாக்குதல் தொடுப்பது இதுவே முதல் முறை. ஆனால் பதிலடிக்கு முயன்றால் 10 மடங்கு பலத்துடன் திருப்பி அடிப்போம் என்றும் இஸ்ரேலுக்கு ஈரான் மிரட்டல் விடுத்துள்ளது. பழி தீர்ப்பது உறுதியென இஸ்ரேல் கூறி வந்தாலும் அமெரிக்காவுக்கு இதில் உடன்பாடில்லை என்பதால் இஸ்ரேல் அடக்கி வாசிப்பதாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரு நாடுகளின் தற்போதைய ராணுவ பலம் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஈரான் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் $10 பில்லியன் தொகையை பாதுகாப்புக்கு என செலவிடுகிறது. இஸ்ரேல் சுமார் $24 பில்லியன் தொகையை செலவிடுகிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு உதவி தேவை என்றால் பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் களத்தில் இறங்கும் என்பதால் அந்த நாட்டிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது குறைவுதான். சனிக்கிழமை ஈரான் தொடுத்த தாக்குதலை முறியடிக்க பிரித்தானிய போர் விமானங்களும் களமிறங்கின என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் மீது ஈரானின் நேரடி தாக்குதல் ஏற்பட்ட பின்னர் தான் இஸ்ரேல் என்பது எப்படியான ஆபத்தின் நடுவில் நின்று கொண்டிருக்கிறது என்பது புலப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு அமெரிக்கா உட்பட அங்கிருக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் ஈரான் மிரட்டல் விடுத்துக் கொண்டிருப்பது ஒரு பக்கம் இருக்க, இஸ்ரேல் எங்குமே நகர முடியாதபடி ஒரு திட்டத்தையும் ரகசியமாக செய்துவிட்டிருக்கிறது ஈரான். அதாவது இஸ்ரேலுக்கு அருகே ஈரான் ரகசியமாக நகர்த்தி வைத்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான Ballistic மிசைல்ஸ் மற்றும் குரூஸ் மிசைல்ஸ்களை வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவை எப்படியான தாக்கத்தை இஸ்ரேலின் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லும் என்பது அனைவரின் கேள்விக்குறியாக இருக்கிறது. இருப்பினும் இது பற்றி ஈரான் தரப்பில் செய்திகள் எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேலின் தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக ஈரான் தனது அணுசக்தி தளங்களிலிருந்து ஐநா ஆய்வாளர்களை வெளியேற்றியுள்ளது. இஸ்ரேலுடனான மோதலால் மத்திய கிழக்கில் பதற்றம் முற்றிய நிலையில் தெஹ்ரான் மீது விதித்திருந்த விமான தடையை ஈரான் நீக்கியுள்ளது. இதன் மூலம் ஈரானிய விமான நிலையங்கள் மீண்டும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்களை இயக்கவுள்ளன. இந்த நிலையில் தெஹ்ரானின் அணுமின் நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்ற அச்சுறுத்தல் இருப்பதாக சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஈரான் தனது அணுசக்தி தளங்களை கண்காணிக்கும் ஐநா ஆய்வாளர்களை வெளியேற்றியுள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் ரஃபேல் குரோசி கூறுகையில், நிலைமை முற்றிலும் அமைதியாக இருப்பதை காணும் வரை ஆய்வாளர்கள் திரும்பி வர வேண்டாம் என்று நான் முடிவு செய்தேன். நாங்கள் நாளை மீண்டும் தொடங்கப் போகிறோம் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு தீவிர கட்டுப்பாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். மறுபுறம் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் சுவிட்சர்லாந்துக்கு ஒரு மறைமுக பங்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பல ஆண்டுகளாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் தூதரக உறவுகளை பகிர்ந்து கொள்ள சுவிட்சர்லாந்தும் பலமாக செயல்பட்டு வருகின்றதாம். அதாவது ஈரானும் அமெரிக்காவும் நேரடியாக பேசிக் கொள்வதில்லை, அதற்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறே உள்ளது. ஈரான் புரட்சியை தொடர்ந்து ஈரான் தலைவரான முகமது ரெசா பக்லவி என்பவருக்கு அமெரிக்கா அடைக்கலம் கொடுத்துள்ளது. அதனால் கோபமடைந்த ஈரான் 1979ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஈரான் தலைநகரான டெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் 53 அமெரிக்க தூதரக அலுவலர்கள் மற்றும் குடிமக்களை பிணை கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்டது. அமெரிக்க ஜனாதிபதி எவ்வளவு முயன்றும் தன் மக்களை மீட்க முடியவில்லை. பின்னர் வேறொரு நாட்டின் மத்தியஸ்தத்தை தொடர்ந்து 444 நாட்களுக்கு பிறகே அந்த அமெரிக்கர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். ஆக அதற்கு பின் அமெரிக்கா ஈரானுக்கிடையிலான தூதரக உறவு முற்று பெற்றுள்ளது. தற்போது இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கினால் அமெரிக்க படைகளுக்கு பிரச்சினை ஏற்படும் என்ற விடயத்தை கூட ஈரான் நேரடியாக அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. அதேபோல அமெரிக்காவும் நேரடியாக ஈரானுடன் எந்த விடயத்தையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. அதுதான் சுவிட்சர்லாந்தின் பங்களிப்பு இரு நாடுகளுக்கும் தேவைப்படுகிறது. ஆக இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தகவல் தொடர்புகள் நடுநிலை நாடான சுவிட்சர்லாந்து மூலமாகத்தான் நடைபெறுகிறது. இப்படி அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் சுவிட்சர்லாந்து தகவல் தொடர்புகளை பகிர்ந்து கொள்வது குறித்த விடயம் பலருக்கும் தெரியாத நிலையில் தற்போது இஸ்ரேல் ஈரான் மோதலை தொடர்ந்தே இந்த உண்மை வெளியாகி இருக்கிறது. அதற்கு ஆதரவாக ஈரான் ராணுவ தலைவர்களில் ஒருவரான முகமது பஹேரி என்பவர் அரசு தொலைக்காட்சியிலேயே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் அமெரிக்கா தலையிட்டால் மற்ற நாடுகளில் முகாமிட்டுள்ள அமெரிக்க படைகள் தாக்குதலுக்குள்ளாகும் என நாங்கள் சுவிஸ் தூதரகம் வாயிலாக அமெரிக்காவிற்கு தெரியப்படுத்தியுள்ளோம் என்று கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் சமீப காலமாக அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கமே காரணம் என துருக்கி ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் குற்றம் சாட்டியுள்ளார். அங்காராவில் நடந்த செய்தி மாநாட்டில் எர்டோகன் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பிராந்திய மோதலை தூண்டும் நோக்கத்தில் ஆத்திரமூட்டும் செயல் என்று கூறினார். காசாவில் கொடுமை மற்றும் இனப்படுகொலை முடிவுக்கு வர வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் தூதரகம் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கவனிக்காமல் ஈரானின் பதிலடியை மேற்குலகம் கண்டிப்பதாக எர்டோகன் விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.